ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி நோன்பும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. இன்று இரவு இந்த பொருளை உங்கள் வீட்டு நிலை வாசல்ல கட்டுங்கள். பணம், ஆடை, ஆபரணங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பொருளை நம்ம நிலைவாசல்ல கட்டணும், எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி கடைசி நாளும் கூட. ஆக நாம இந்த நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாளோடு சேர்த்து நம்மளுக்கு வரலட்சுமி நோன்பு நாளும் நம்மளுக்கு வருகிறது. நீங்க வரலட்சுமி பூஜை வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை நீங்க செய்த முடித்த பிறகு கூட இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த சுக்கிரஹோரை நேரத்துல தான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இந்த பரிகாரத்தின் மூலமாக நம்முடைய வீடுகளில் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு கடைசி வாய்ப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மகாலட்சுமியை நம் வீட்டிற்கு வரவழைக்கக்கூடிய அற்புதமான பூஜை வரலட்சுமி நோன்பு. இதை எளிமையா கலசம் இல்லாமல் எப்படி வழிபாடு செய்யலாம், கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்யலாங்கிற பதிவை தனியா கொடுத்துருக்கிறேன். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதற்கப்புறம் முக்கியமாக ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும், அதுவும் என்னன்னு சொல்லியிருக்கிறேன், அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. ஆக இன்றைய நாள் நம்ம வரலட்சுமி பூஜை செஞ்சு நீங்க சிறப்பான ஒரு வழிபாடு செய்வீங்க. அப்படி செய்யும் போது இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த சுக்கிரஹோரை நேரத்துல தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். சரிங்க, இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும், அதற்கான என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போறோம். அதனால அதற்கு தகுந்த மாதிரி சின்னதா சதுரமா நீங்க கட் பண்ணி அந்த துணியை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்த துணி மேல ஒவ்வொன்றா வச்சுக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு நீங்க ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை அரிசி அதே மாதிரி ஒரு கைப்பிடி, பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு, விரலி மஞ்சள் ஒன்று, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரணங்கள் சேரணும் அப்படின்னா வெள்ளி நாணயம், இல்லைன்னா தங்க ஏதாவது ஒரு திருகாணி இல்லை மூக்குத்தி இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பொருள் இருந்தால் கூட போதுமானது. இல்லை நாங்கள் தங்க நாணயமே வச்சிருக்கிறோம் அப்படின்னா கூட நீங்கள் அதையே நீங்கள் வச்சுக்கலாம். இதில் நம்ம கல் உப்பு சேர்த்தி இருக்கிறதுனால இந்த தங்க பொருள் வெள்ளி பொருட்கள் உப்புல பட்டது அப்படின்னா அது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதனுடைய தரம் குறைந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு வந்து அதை அரிச்சிடும். அதனால் ஒரு ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படின்னா அதில் வச்சுக்கோங்க. அதெல்லாம் இல்லைன்னா ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் அந்த துணி மேலே வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு பக்கத்தில் பாதத்தில் வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் மகாலட்சுமி கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நிரந்தரமாக நீ தங்கணும் அம்மா, எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் செழித்து மேலோங்கி பொருளாதார நிலை வளரணும், எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பையும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் கொடுங்கள் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச வந்து உங்க குலதெய்வத்தையும் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டிற்கு வெளியில் இருக்கக்கூடிய நிலை வாசல்ல மேல கட்டிடுங்க. இதை கட்டிட்டு நீங்க இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நாம கட்டுறோம் இல்லைங்களா? அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க அதை எடுத்துட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந் நீங்க வச்சிருக்கீங்க இல்லைங்களா, தங்கம் இல்லைன்னா வெள்ளி ஏதாவது ஒரு பொருள் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அது இரண்டையுமே எடுத்து கொண்டு போய் நீங்க பணம் நகைகள் எங்க வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சிடுங்க. மற்ற பொருட்களை எல்லாமே ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல அதை போட்டுடுங்க. இப்படி செய்யும் போது நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் நீங்கி வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நாம பெறலாம். இன்றைய நாள் நாம வரலட்சுமி நோன்பு நாளும் வருகிறது. அப்ப வரலட்சுமி வழிபாடுகள் நாம செய்வோம். இந்த வரலட்சுமின்னா என்ன? எங்க வீட்டுக்கு வர வேண்டும், லக்ஷ்மி வர வேண்டும். அப்படி நம்ம வீட்டிற்கு வந்த லக்ஷ்மி நம்மளுக்கு ஆடை ஆபரணங்கள் பணம் பேர் புகழ் இதெல்லாம் நம்மளுக்கு தரணும் அப்படின்னா வழிபாடோட சேர்த்து இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேர் இந்த வரலட்சுமி நோன்புல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமே இருக்குது. இந்த வரலட்சுமி நோன்பு நாங்க செய்யறோம்மா, ஒரு மாசம் இந்த வருஷம் செஞ்சுட்டோம், அடுத்த வருஷம் செய்யறோம் அப்படின்னா கஷ்டம்தான் எங்களுக்கு வருது அப்படின்னா கடவுள் முதல்ல உங்களை சோதிப்பார். நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்குங்க. இதை நான் அனுபவபூர்வமாகவே சொல்கிறேன். நாம ஏதாவது ஒரு சாமி காரியம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தடைகள் வரும், இடைஞ்சல்கள் வரும். இதை மீறி நான் உனக்காக செய்கிறேன்னு நாம நம்பிக்கையோட நிற்கும் போதுதான் நம்மளுடைய உண்மையான பக்தி அந்த இடத்துல வந்து வெளிப்படுகிறது. அதனால நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் இந்த வரலட்சுமி நோன்பு அன்று இந்த மூன்று விஷயங்களை கட்டாயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதில் போய் பாருங்க, ரொம்ப தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த பதிவை பார்க்காதவங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.